என்ன நந்து? என்ன வில்லு சாமி, தேபி சாமி.
செம்ம டிராஃபிக் ஆகுது.
என்ன நந்து?
இங்கேருந்தே டிராபிக்னா இன்னும் போய் சேர்றது எப்போ கோயிலுக்கு?
என்னத்துக்கு?
என்ட்ரன்ஸ்குள்ள வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க எந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு. அதே மாதிரி இங்க Bangalore லயும் ஒண்ணு ஓபன் பண்ணிருக்காங்கன்னு சொன்னாங்க. சரி அதுக்கும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு இருக்கோம். இங்கே என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்கன்னா ஃபுல் டிராபிக். வர காரெல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்குள்ளதான் வருது. அவ்வளோ டிராபிக். இங்கே டிராபிக்கா இருக்கு, இன்னும் அங்க எப்படி இருக்குமோ தெரியல.
நாங்களும் ஓசி காரில் தான் வந்துக்கிறோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாமாவோட இது அதை வாங்கிட்டு வந்து அதுல போயிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா இப்ப தூங்கி எழுந்துட்டானுங்க. ஒன்னும் டுசு புசு நின்னுக்கிறானுங்க. இன்னும் அங்க போய் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஃபுல்லாக மழையவே தரமட்டமாக்கிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளவுதான், இப்ப நீங்க போகணும்.
மொத்த மழையவே குடஞ்சி தரமட்டமாக்கிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூ.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் ஜனம், அங்கிருந்து ஃபுல் டிராபிக். இப்பதான் முக்கி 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 1 ஹவருக்கு மேல 1.5 ஹவர் ஆயிட்டு இருக்கோம். இப்பதான் வந்து முக்காவாசி பாதி வழி தான் இருக்கும்.
பாதி வழி கூட வந்து பாதி வழியில தான் இருக்கும்.
இது மேலயும் பாத்தீங்கன்னா போக முடியாது, டிராபிக் ஃபுல்லா ஆயிடுச்சு. நடந்தே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம்.
எல்லா ஜனமும் ஆல்ரெடி இறங்கி நடந்து தான் போயிட்டு இருக்காங்க.
எல்லாம் கடுப்பாய் எல்லாம் நடந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாருங்க. ஃபுல்லா நடம். இங்க வந்து அந்த என்ட்ரன்ஸ் ஃபர்ஸ்ட் அந்த பைபாஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டிராபிக் தான். அங்கிருந்தே மொல்ல வந்துட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே ஆமாம், அது இல்லாமல் வண்டி நிதானமாக போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா காற்று இல்லை உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம்.
இவங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா வேர்த்து கொட்டிருச்சு. பட்டன் எல்லாம் கூட அவுத்து விட்டேன். அதனால இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். காத்தோட்டமா அப்படியே நடந்து போலாம், வாங்க போலாம்.
நடுங்க வாங்க.
சரி சத்திக்கோ.
எங்க சிரீஸு கேடு. ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதுங்களாங்க, கிட்ட கிட்ட வந்துட்டோம். அங்கே பாருங்க. நன்னோ நன்னோ வெயிட்டியா?
நடக்க முடியாமல் நடந்துட்டு இருக்காங்க. கம்மியா? ஹேய் அங்கே பாரு, தெரியுது தெரியுதா?
பார்த்தேன் பார்த்தேன்
Tell the friends ஏன் எக்ஸ்பிளைன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா வந்த சிவனோட முகத்தை பார்த்துட்டோம். இன்னும் கிட்ட போல, இன்னும் போறதுக்குள்ள அவ்வளவுதான். இப்பயே வந்து காலெல்லாம் பதம் பார்த்துக்கிச்சு. உள்ள கல்லு முள்ளு எல்லாத்துலயும் தாண்டி வந்துட்டோம். வாங்க அங்க போய் எப்படி நல்லா
செம்ம ஜனம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பயங்கரமான ஜனம். போன வாரம் எங்கள் மச்சான் வந்திருந்தானே, அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் கூட இல்லையா.
ஃப்ரீயா இருந்தாங்களா, ஒரு 100 பேர் அப்படி இருந்திருப்பாங்க. இந்த டைம் பாத்தீங்கன்னா நிக்க கூட இடம் இல்ல.
கிட்ட கிட்ட வந்துட்டாங்க, தெரியுது பாருங்க. இப்போ அங்கே
பார்க்கிங் பாருங்க, இங்க இருந்து எவ்வளவு தூரம் இருக்கு.
குறுக்கு வழியில் தான் காலெல்லாம் ஃபுல்லாக பெண்டு நிமித்திருச்சு.
நாளைக்கெல்லாம் இல கூட முடியாது.
ஏய் எப்படிக்கா வாங்கலாம்? எங்கே இருக்காங்க அவங்க?
ஏய் இப்படிக்கா வாங்க வழி.
வாங்க வாங்க உள்ளே போயிடலாம். டே டேய்
ஒரு வழியா வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தாண்டி முன்ன போனோம்னா ஃபுல்லா முடியாது, பசங்களை வச்சுன்னு முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்க இங்கேயே நின்ட்டோம். லைட் செட்டிங் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல லைட் செட்டிங் போடுவாங்க.
அங்க
இங்க இருந்தே அந்த சிவனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்ட்டு நின்னுட்டோம். நீங்களும் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
என்ன நந்தோ, எங்க லைட்டே வரல இன்னும்? என்ன நந்தோ லைட்டு போட பாடே இல்லை இன்னும்.
ரொம்ப நேரமா லைட் போடுவாங்க லைட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இன்ன வரையுமே போடவே இல்லை. பசங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அழுந்துட்டே இருக்காங்க. கூட வந்தவங்களாம் போலாம் போலாம் கிளம்பலாம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், சரி வெயிட் பண்ணலாம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க.
நம்ம இவ்வளோ தொலைவு வந்துட்டுமே, நியூ இயர் அதுவுமா பார்த்துட்டு போயெல்லாம் நம்மளும் ட்ரை பண்ணுறோம். சரி கூட வந்தவங்கெல்லாம் போகலாம் போகலான்ட்டு இருக்காங்க.
டைம் ஓவர் ஆயிடுச்சு. அவங்க எப்ப எங்களை டிராப் பண்ணிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போகணும், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லி.
அப்பயே இந்த சைடு லைட்டு போட்டு பாட்டெல்லாம் போட்டு விட்டாங்க.
ஆனா இன்னும் போட்ட மாதிரி இல்ல.
செம்ம க்ரௌடாக இருக்குது வேற.
கடைசி வரையும் வந்ததை பார்க்க முடியல. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க கிளம்பிட்டோம். அவங்க வந்து உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. தவிர இன்னும் லைட் செட்டிங் போட்ட பாடு இல்ல. அதனால பசங்க எல்லாம் குளிருது வீட்டுக்கு போலாம் வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதனால போலாம். இவ்வளவு கஷ்டப்பட்டு அங்கிருந்து கல்லுலையும் முள்ளுலையும் வந்து இதை வந்து பார்க்க முடியலன்னு ரொம்ப வந்து ஃபீலா இருக்கு.
இருந்தாலும் சிவனை பார்த்தாச்சு.
சிவனை பார்த்து தரிசனம் பண்ணியாச்சு.
நம்ம கோயம்புத்தூரில் போய் பார்த்துக்கலாம் லைட் செட்டிங். ஒரு வாட்டி கோயம்புத்தூருக்கு போவோம்.
ஆனா இங்க இவ்வளவு தூரம் வந்து பார்க்க முடியலன்ற ஒரு வருத்தம். எல்லாம் கிளம்பிட்டாங்க நட நட, அப்புறம் பாதியில விட்டு போயிட போறாங்க.
சரி போகிற வழியில் அதுக்குள்ளே ஆன் பண்ணாங்கன்னா நாங்கள் போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நடந்துன்னு தானே போவோம்.
டைம் என்ன?
ஃபோன் பண்ணிக்கலாம். இரு, இவனு பிடிச்சிக்கோ. பிடிச்சி நடுவுக்கு வாங்க, நடுவுக்கு வாங்க, நடுவுக்கு வாங்க, நடுவுக்கு வா. இங்க வா, இங்க வா, கரெக்டா இருக்கு வா. பிரபு நிக்க வச்சு எடு. பிரபு எங்க எடுத்துக்கிறாங்களா?
படுக்கிறதுக்கே
ஏ நிக்க வச்சு எடுக்க சொல்லு, போய் சொல்லு, போ. நிக்க வச்சு எடுக்க சொல்லு, போ.
அது சரியா தெரியல, மிஸ் மிஸ்
நிக்க வச்சு எடுக்க சொல்லு, பரவாயில்ல. எப்படி எடுக்க?
சரியா தெரியல, மிஸ் மிஸ்
அந்த கிளம்பு பேச. ஏ டான்ஸுக்கு அந்த ஜெயஜி ஜெயஜி பாக்க என்ன என்ன சாமி பேபி சாமி.
வந்து கீழே உக்காரு நீ.
நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் டைமில் அது போடுவாங்களா மாட்டுவாங்களா அப்படின்னு இருந்தோம். கடைசியாக போட்டாங்க. பார்த்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் 2 அடி வச்சோம். என் அண்ணாங்களும் 2 பேர் பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டாங்க. நாங்கள் 2 பேரும் இங்கே இருந்தோம். இங்கே நின்று வீடியோ எடுத்தோம். நல்லபடியாக நாங்களும் பார்த்துட்டோம்.
எங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்கே போட்டுருவாங்களோ போட்டுருவாங்களான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் கடைசியில் போட்டாங்க. உடனே அறக்க பறக்க ஓடி வந்து வீடியோ எடு.
செம்ம சவுண்டு. அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா பசங்களாம் ஒரே கத்து. செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் அந்த ஒரு 5 நிமிஷம்.
நீங்களும் பார்த்துருப்பீங்க அந்த லைட் செட்டிங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கேமராவில் அது எந்த அளவுக்கு கிளியாரிட்டி உங்களுக்கு தெரியும்னு தெரியல. நேரில் பார்த்து எங்களுக்கு ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு.
செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் பார்த்து நல்லபடியாக என்ஜாய் பண்ணோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் டிராஃபிக், வரவே முடியல.
செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட.
லாஸ்ட்டாக போயிட்டு என் அண்ணன் 2 பேரும் இவருங்கெல்லாம் போய் தான் டிராஃபிக்லாம் கிளியர் பண்ணிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் அப்படி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து வண்டி எடுத்தது 7:30 மணிக்கு எடுத்தோம். அங்கேருந்து கிளம்பும் போது 8:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு டைமு.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எடுத்தது வந்து நியூ இயர் அன்னைக்கு. ஆனால் இது உங்களுக்கு என்னைக்கு வந்து கிடைக்க போகுதுன்னு தெரியல.
நியூ இயருக்கு தான் நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம்.
ஆமாம்,
போயிட்டு வரும்போது ஃபுல் டிராஃபிக்கு முடிச்சுட்டு வரும்போது நாங்கள் அங்கேயே சாப்பிட்டு இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
இதே மாதிரி கோயில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் ஒன்று இருக்குது.
ஆண்டவனுடைய அருளும் உங்களுடைய அருளும் இருந்தால் கண்டிப்பாக கோயம்புத்தூருக்கும் போய் பார்க்கலாம். அங்கே வந்து இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
இது வந்து இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க ஒன்று ஒன்றா. இன்னும்
கோயில் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அங்கே வந்து இருக்கிற இடம்லாம் இன்னும் ரெடி பண்ணல. ஓரளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிடும். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரஷ். போகும்போதே அந்த என்ட்ரன்ஸ்லேருந்தே டிராஃபிக். நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் வீடியோவில். டேய் ஏன்டா ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விட்டுனுக்குறான்.
இங்கே ஒருத்தன் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிப்பான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு.
செம்ம டயர்டு.
செம்ம டயர்டு, காலெல்லாம் செம்ம வலி.
11:45 இப்போ டைம் கரெக்டாக.
12 மணி ஆக போகுது. நேற்று நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணோம். இன்றைக்கி வந்து நியூ இயர் வந்து இப்படியே போயிடுச்சு. செம்ம அலைச்சல். ஜாலியாக நான் என்ஜாய் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.